யுகாதி பண்டிகையொட்டி கட்டிக்கானப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, மட்டன் உள்ளிட்ட மளிகைப் பொருட்களை வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியம் கட்டிக்கானப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் யுகாதி பண்டிகையினை முன்னிட்டு கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சியில் தூய்மை பணியாளர்களாக பணிபுரிந்து வரும் ஐம்பது பணியாளர்களுக்கு மளிகைப் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. யுகாதி பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது தூய்மை பணியாளர்களும் யுகாதி பண்டிகையை தங்களது குடும்பத்தினர்களுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக மட்டன், அரிசி, எண்ணெய், பருப்பு, மைதா, வெல்லம் உள்ளிட்ட மளிகை பொருட்களையும் வழங்கி தங்களது யுகாதி வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவராக இல்லாவிட்டாலும் கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சியில் பணிபுரிந்த தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ந்து பண்டிகை காலங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அப்படி கொடுத்துருக்கலாம்.
இங்கே பாருங்க.
அப்படியே வாங்கிட்டு போயிட்டாங்க.
குப்பம்மா அந்த பொட்டு வச்சுட்டு வராங்கல்ல, இவங்க ஒருத்தர்.
தூக்கட்டும் விட்றா, அவளும் தூக்குறா. விடுமா, நான் நிக்கிறேன். போட தம்பி.